அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து பணம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நமக்கு எல்லாமே பற்றாக்குறை தான். பணம் சார்ந்த விஷயத்தை வந்து நம்ம சீர்படுத்தி கொள்வதற்கு என்ன வழி? பணம் சார்ந்த விஷயத்தை வந்து நம்ம சீர்படுத்தணும். அப்போ சீர்படுத்தி கொள்வதற்கு நமக்கு என்ன வழி தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே வந்து என்ன சொன்னான்னா வந்து பணத்திற்கும் ஒரு கண் திருஷ்டி உண்டு. நம்மகிட்ட வந்து என்ன சொன்னோன்னா பணம் தங்க மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்கும் திருஷ்டி தான் காரணம். இப்போ என்கிட்டலாம் பணம் வந்துச்சுன்னு வைங்களேன், இப்போ வந்து பேங்க்கில் வந்து எவ்வளவு பேலன்ஸ் இருக்கோ அதுக்கு அப்படியே செலவு இருக்கும், அப்படியே செலவு இருக்கும். இது என்னுடைய ஆயுள் காலத்துக்கு இப்படித்தான் உண்டு. இதுக்கு போய் நான் வருத்தம்லாம் படலாம் முடியாது. என்ன காரணம்னா வரு அது படைப்பு, பிரம்மனுடைய படைப்பில் வந்து நம்ம அப்படி படைக்கப்பட்டிருக்கிறோம். எவ்வளோ பணம் வந்தாலும் காணாது, ஆனால் நித்தமும் வரும். இந்த நித்தமும் வருவதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து வீட்டில் என்ன செஞ்சுக்கிடணும் அப்படின்னா, பொருளாதார வலிமை வந்து ஒரு மனிதனுக்கு வேணும்னா முதல்ல வீட்டோடைய பீரோ. இந்த வீட்டோடைய பீரோவில் வந்து என்ன சொல்கிறான்னா எப்பயுமே ஒரு பணக்கட்டு இருக்கும். ஒரு பணக்கட்டு வந்து என்ன சொன்னால், இந்த பேங்க்கில் வந்து கொஞ்சம் சொல்லி வச்சிங்கன்னா கொடுத்துருவாங்க. பேங்க்கில் வந்து என்ன சொன்னாலும் பணக்கட்டு வந்து ஒரு ஐம்பது ஐம்பது ரூபா கட்டு அல்லது ஐநூறுரூவா கட்டு. ஐநூறுரூவா கட்டு வீட்டுக்குள்ளே வச்சு பராமரிக்கிற அளவுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா என்னென்னு எனக்கு தெரியாது. பத்து ரூபா கட்டு கேளுங்க, ஐம்பது ரூபா கட்டு கேளுங்க, நூறுரூவா கட்டு கேட்டாலும் புது கட்டு தருவாங்க. இந்த பண கெட்டை வந்து எப்பயுமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பீரோக்குள்ளே, இந்த பீரோக்குள்ளே வந்து என்ன சக்கரம் வைக்கணும்னா ஸ்ரீ சக்கரம் வந்து ஸ்ரீ சக்கரம் வந்து கேரளா கோயில்களில் கிடைக்கும் ஸ்ரீ சக்கரம். ஏன்னா ஸ்ரீ சக்கரம் வந்து ஒரு வலிமையான சக்தி. அந்த ஸ்ரீ சக்கரத்தை வந்து என்ன சொல்கிறேன்னா பீரோக்குள்ளே வச்சு உள்ள அழகான பச்சை துணி விரித்து அதில் காயின்ஸ் நிறைய போட்டு, காயின்ஸ் வந்து என்ன சொன்னால் எத்தனை காயின்ஸ் சொன்னால் ஒரு நூற்றி எட்டு ஆயிரத்தெட்டு எது வேணாலும் நல்லா சில்லறை வந்து பீரோவை திறந்தோம்னா சிதறி கிடக்கும்.
அதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த நம்ம புது பணக்கட்டு வாங்கியிருக்கோம் இல்லையா, அந்த புது பணக்கெட்டு கெட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா என்ன செய்யணும்னா, அடியில் ஒரு வெத்தலை, நல்ல வெத்தலை, ஏ தண்ணி இருக்கக்கூடாது, தண்ணியை நல்லா துடைச்சிட்டு அடியில் ஒரு வெத்தலை, மேலே ஒரு வெத்தலை, இப்படி நல்லா வந்து அடியில் வெத்தலை வந்து மேலே ஒரு வெத்தலையை வந்து என்ன சொன்னால் குப்புற கவுத்தணும். அடி வெத்தலை வந்து என்ன சொன்னால் நார்மலாக இருக்கணும், அது மேலே பணத்தை வைக்கணும். மேலே வந்து பணத்தை வச்சுட்டு மேலே வந்து இந்த வெத்தலையை வந்து குப்புற கவுத்தி மஞ்சள் நூல் இருக்கு இல்லையா, மஞ்சள் நூல் மஞ்சள் நூல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த எம்ப்ராய்டிங் நூல்களில் ப மஞ்சள் நூல் கிடைக்கும். அதை வந்து என்ன சொன்னோன்னா பன்னிரெண்டு சுற்று சுற்றணும். பன்னெண்டு சுற்று பன்னெண்டு சுற்று சுற்றி வந்து என்ன சொல்கிறேன்னா நல்லா நீட்டாக வந்து என்ன சொன்னோன்னா ஒரு முடிச்சு போட்டு உருவாஞ்சுருக்கு போடும். ஏன்னா உருவாஞ்சுருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இப்படி இழுத்தா டக்குன்னு வந்து அவர்ற மாதிரி வச்சிடணும். இப்படி ஒரு பணக்கட்டு எப்பயுமே உள்ளே வச்சுருந்தீங்கன்னா அது வெளியே போகவே போகாது. அப்போ இது வைக்கணும். எப்பயும் வெள்ளி செவ்வாய்க்கு வெள்ளி செவ்வாய்க்கு என்ன செய்யணும்னா வீட்டில் பீரோக்குள்ளே ரெண்டு வெத்தலை, ஒரு பாக்கு, ஒரு ஒரு ரூபா காயின்ஸ் நல்லா நீட்டாக மடித்து அழகாக வந்து உள்ளே வைக்கணும். மறு வெள்ளிக்கிழமை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ரெண்டு வெத்தலை ஒரு பாக்கை எடுத்து தண்ணியில் போட்டுடணும். அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ஒரு ரூபா காயின்ஸை அழகாக சேர்த்து வைக்கணும். ஒரு சின்ன உள்ள ஒரு பவுல் பவுல் வந்து என்ன சொல்கிறான்னா நல்லா பவுல் வாங்கி அந்த காயின்ஸை உள்ளே போட்டு வச்சிடணும். அப்போ நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு எப்போ போகிறோமோ அந்த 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 காசை பூரா அன்னைக்கு கொண்டு போய் உண்டியில் போடலாம், அல்லது குலதெய்வம் கோயிலுக்கு வந்து தேங்காய் பழம் எது வாங்கணுன்னாலும் வாங்கிக்கலாம். இதை ரெகுலராக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம செஞ்சு வரோம். செஞ்சு வந்துட்டு என்ன சொல்கிறான்னா வந்து இது வந்து ஒரு முறை, பணம் சரளமாக வருவதற்குண்டான ஒரு முறை. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து இன்னொரு கெட்டு இன்னொரு கெட்டுன்னா இதே கெட்டாக வந்து என்ன சார் பத்து ரூபா கெட்டா, ஐம்பது ரூபா கெட்டா, ஐநூறுரூவா கெட்டா நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எடுத்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த பணக்கெட்டுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு தட்டில் வச்சு பணக்கட்டு வந்து என்ன சொன்னான்னா தட்டில் வச்சு என்ன சொல்கிறான்னா வந்து எலுமிச்சம்பழம் பத்தை நாலாக கட் பண்ண நாலாக கட் பண்ணால் ஃபுல்லாக கட் பண்ண, அதாவது வாய் சொலை பிளந்தது கணக்கு இப்படி ஒரு கத்தியை வச்சு வந்து என்ன சொன்னான்னா வெர்டிக்கல் சைஸில் தான் எலும்பத்தை எலுமிச்சம்பழத்தை வெட்டணும். அப்போனா நாலாக பிளக்கும். அதில் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து அப்படி நாலாக பிளந்து உள்ளே வந்து நல்லா குங்குமம் குங்குமம் வச்சு அந்த தட்டு மேலே வந்து என்ன சொன்னாலும் ஒரு ஒரு மணி நேரம், இது காலையிலையும் செய்யலாம், சாயந்தரமும் செய்யலாம். ஒன்று சா காலையில் வெள்ளிக்கிழமை செஞ்சீங்கன்னா ஆறு டு ஏழு, மதியம் செஞ்சீங்கன்னா ஒன்று டு ரெண்டு, இரவு வந்து செஞ்சீங்கன்னா எட்டு டு ஒம்பது. இப்படி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த ஒரு மணி நேரம் வந்து அந்த கண் திருஷ்டியை போக்கக்கூடிய சக்தி வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை நான்காக நான்காக வெட்டி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா சந்தனம் குங்குமம் வச்சு வந்து என்ன சொன்னால் ஒரு மணி நேரம் பூஜை ரூமில் வச்சிடணும். ஒரு மணி நேரம் கழித்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அந்த என்ன செய்யணும், அந்த இது இருக்கு இல்லையா, பீரோக்குள்ளே இந்த பணத்தை எடுத்து வைக்கணும். எடுத்து வைக்கும்போது என்ன சொல்லலான்னா வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி அடியில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு வெத்தலை, மேலே மூடி போட்டு ஒரு வெத்தலை, பனிரெண்டு சுற்று பன்னிரெண்டு சுற்று வந்து மஞ்சள் நூலால் சுற்றி ஒரு முடி போட்டுறணும். உருவாஞ்சுருக்கு அப்படிம்பாங்க கிராமத்தில். அந்த முடி போட்டு வைத்து விட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற ஒரு பெரிய தருத்திரம் அப்படிங்கிற பணத்துக்கு கண்ணீர் இருக்கும் இல்லையா. இப்போ ஒருத்தருக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து விரயம் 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 விரயம், எவ்வளோ காசு வந்தாலும் வரமா நிற்க மாட்டேங்குது, காசு அந்த காசை வந்து எடுத்து மாற்றுற அளவுக்கு வந்துடுது அப்படின்னு சொல்லி செயல்பாடுகள் இருப்பவர்கள் இதை ரெகுலராக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ரெகுலராக வந்து என்ன சொன்னான்னா பணத்துக்குண்டான அந்த கண் திருஷ்டியை போக்குவதற்கு இதை செவ்வாய் வெள்ளி வந்து என்ன சொன்னான்னா எலுமிச்சம்பழத்தை நான்காக சொலகணக்காக வெட்டி அதில் குங்குமம் கொஞ்சம் உள்ளே போட்டு அந்த தட்டில் வைத்திருக்கிற பணத்தை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீட்டாக வச்சிடணும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வைக்கணும். வச்சு நீட் பண்ணி கண் திருஷ்டியை வந்து போக்கிடணும். கண் திருஷ்டியை வந்து கண்டிப்பாக போக்கணும். அப்படி கண் திருஷ்டியை போக்கும்போது என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம வந்து நம்ம மேலே வந்து எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கண் திருஷ்டி எல்லா மனிதருக்கும். எதுக்கு கண் திருஷ்டி வருது சொல்லுங்க? சாதாரண மனிதனுக்கு கண் திருஷ்டி வராது. என்ன காரணம்னா, அதாவது வந்து ஏதோ ஒரு ஈர்ப்பு சக்தி உடையவன் அப்படிங்கிறத நம்ம நம்ம ஒருத்தர்கிட்ட எதிர்பார்க்குறோம். இப்போ ஒருத்தர்கிட்ட எதிர்பார்க்குறோம், ஒருத்தர்கிட்ட எதிர்பார்க்குற ஒன்று கிடைக்கலைன்னா கண் திருஷ்டி வந்துடும். என் கூடலாம் அதிகமாக வந்து என்ன சார் சண்டை போட வருவாங்க. என்ன காரணம்னா என்கிட்ட எதை எதிர்பார்க்குறாங்க.
எதிர்பார்க்கின்ற ஒன்று வந்து உனக்கு வாங்க தகுதி இருக்கணும். எதிர்பார்க்கிற ஒன்று வந்து உனக்கு வாங்க தகுதி இருக்கணும். அந்த எதிர்பார்க்கிற ஒன்று வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்னு ஒன்று இருக்கத்தான் செய்யுது. அதில் நமக்கு சாப்பிட்றதுக்கு விதி வரணும். அப்போ எல்லாருமே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற முடியுமா? எல்லாருமே காரில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா தொழிலுக்கு போக முடியுமா? யாரோ ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு அதிகாரி வந்து என்ன சொன்னால் கார் வந்து கூட்டிகிட்டு போகும் வரும். ஒரு லேடிஸே வேலை பார்த்தாலும் வேலைக்கு போகும்போது காரில் போவாங்க. இது அவர்களுடைய கொடுப்பினை. எல்லாருக்குமே அந்த கொடுப்பினை வேணும் அப்படின்னு. இப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து பதினைந்து வருடமாக வந்து என்ன சொல்கிறேன், காரில் போய் டிரைவரை வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். இது என்னுடைய கொடுப்பினை, என்னுடைய முன்னோர்கள் செய்த நன்மை, என்னுடைய முன்னோர்கள் செய்த நன்மை. இதே தான் என்ன சொல்கிறேன், அவங்க ஏதோ நன்மை செஞ்சுருக்காங்க, நான் அந்த மாதிரி இருக்கேன். என் நான் வந்து நல்லது செய்தால் தான் என் பிள்ளைகளும் பேரம் பேத்திகளும் என்ன சொன்னால் காரில் போவாங்க. அப்போ நமக்கு என்ன இந்த கண்ணேறு போடுகின்றவர்களெல்லாம் யார்? கண்ணேறு போடுகின்றவர்கள் யார் என்று சொன்னால், தனக்கு ஒன்றை எதிர்பார்த்து போவது. எதிர்பார்த்து போயிட்டு வந்து என்ன சொல்கிறான்னா அது கிடைக்கல அப்படின்னு ஒன்று என்ன சொல்கிறான்னா வந்து துவேஷம் பண்ணுவது. இந்த துவேஷம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து என்ன என்ன நாங்கள் ஒரு உண்மையை சொல்லிடுறேன், யாரையும் திட்டாதீர்கள். முதல்ல வந்து யாரையும் திட்டாதீர்கள். ஏன்னா அவங்களுடைய கர்மாவை நம்ம தொடுறோம், டச் பண்ணுறோம். யாரும் நம்மளே வைய வேண்டாம். அவங்க நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். அது நம்ம ஜாதகத்தில் இருக்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அது கிடைக்க வேண்டிய விதி இருக்கா இல்லையா என்பதற்கு உன்னுடைய ஜாதகத்தில் குரு தான் முடிவு பண்ணுவார். ஏன்னா அவர் தானே காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானாதிபதி. சரி, அனுபவிக்க வேண்டிய விதி இருக்கா உனக்கு? காலபுருஷனுடைய பன்னெண்டாம் இடத்துக்குரியவர் யார்? அவர்தான். அப்போ இந்த காலபுருஷனுக்குண்டான ஒம்பது குடையவனும் பன்னெண்டு குடையவனும் குருவாக இருக்கிற காரணத்தினால தான் எல்லாவனுமே குருவோட சண்டை ஓடுறான். கோயிலில் போய் பூசாரிட்டு சண்டை ஓடுறோம். ஏன்னா அது ஒன்பதாம் இடம். பன்னெண்டாம் இடத்துக்கு சண்டை ஓடுவாங்க தெரியுமா? பன்னெண்டாம் இடம் என்பது போகஸ்தானம். அதுக்கு போய் சண்டை ஓடுவோம். என்ன காரணம்னா என்ன சொல்கிறேன்னா, அவங்க கூட நீ பேசுகிற, என் கூட மட்டும் பேச மாட்டேங்கன்னு எத்தனை பேரை அறப்படாமல் கேட்டு செருப்படி வாங்கினவங்களா இருக்காங்க தெரியுமா? அப்போ எப்பயுமே ஒன்று நினச்சிடுங்க, காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடமாகிய குருவும் பனிரெண்டாம் இடமாகிய குருவிடமும் நீ போட்டி போடாது. ஏன்னா ஒன்பதாம் இடமும் ஒன்பதாம் இடத்திற்குண்டான குரு வாழவும் வைப்பார். பன்னெண்டாம் இடத்திற்குண்டான குரு உன்னை ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்து வந்து உன் மூச்சை நிறுத்திடுவார். என்ன காரணம்? பன்னெண்டாம் இடம் தான்டா சாவு, பன்னெண்டாம் இடம் தானே சாவு. உன் ஆஸ்பத்திரி எங்கே இருக்குது? உனக்கு ஆஸ்பத்திரி எங்கே இருக்குது? காலபுருஷனுடைய பன்னிரெண்டாம் இடம் வந்து மீனம்தான் ஆஸ்பத்திரி. உன் லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடம் தான் உனக்கு ஆஸ்பத்திரி. அப்போ எப்பயுமே பனி ஒம்பது பனிரெண்டுக்குடைய ஆதிபத்தியமுடைய குருவிடம் நீ போட்டி போடாதே, வேண்டாம். என்னைக்கு இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா, குரு பிறந்த நட்சத்திரம், காலபுருஷ தத்துவத்தின்படி குரு பிறந்த நட்சத்திரம் பூசம். பூசத்துக்கு என்ன தோஷம்? ராகு. பூசத்துக்கு என்ன தோஷம்? அப்போ குரு கோபப்பட்டால் என்ன செய்வார்? ஏன்னா அவருக்கு ஏற்கனவே அவர் பிறந்த தோஷம் வந்து சனியோடைய நட்சத்திரத்தில் பிறந்து ராகுவுடைய தோஷ தோஷமுடையவர். படக்குன்னு ஒரு வார்த்தை குரு ஆதிபத்தியம் உடையவர்கள் நாசமாக போகன்னு சொல்லிட்டா அதற்கு ரெமிடி கிடையாது. திரும்ப நீ வந்து சாமி மன்னிச்சுக்கோங்க சாமி, சாமி மன்னிச்சுக்கோங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுகிற அளவுக்கு மன்னிப்பு கேட்குற அளவுக்கு இந்த குரு வச்சிருவார். அதனால தான் குருவை வந்து என்ன சொன்னாங்க ஜோதிடத்தில், முழுமையான சுபர். அதே மாதிரி தான் முழுமையான பாவர் அவர் தான். அவர் நினைச்சார்னா ஆனால் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் நினைக்கலாம் எல்லாரும் குருவாயிரணும்னு நினைக்கிங்க, எல்லாரும் புதனுடைய ஆதிபத்தியத்துக்கு வரலாம், எல்லாரும் ஜோசியம் படிக்கலாம், எல்லாரும் குருவாக முடியாது. என்ன காரணம்னா, குரு என்று சொல்லக்கூடியவர் குரு என்று சொல்லக்கூடியவர் அற்புதமான ஒரு கிரகம். அதை நாம் வந்து பழித்து கொள்ளக்கூடாது. யார்கிட்ட போய் வந்து ஒரு யாசகம் கேட்டாலும் இதை கொடுங்கள் என்று சொல்லி வரும்போது நாம் என்ன செய்யணும்? கீழே குனிஞ்சு தான் ஆகணும். அதிகாரம் பண்ணினால் அது நமக்கு கிடைக்காது. ஏன்னா கற்ற கல்வியை யாசகம் யாசகம் வாங்கு, யாசகம் வாங்கு. பெத்த பிள்ளைக்கே அதைத்தான் சொல்லிட்டான். பெத்த பிள்ளையே வந்து என்ன சொல்கிறான்னா, அப்பா எனக்கு நீ இதை சொல்லி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் காலுக்கு கீழே உட்காந்து உட்காரணும். உட்காந்தா தான் குரு சொல்லி கொடுப்பார், இல்லைன்னா சொல்லிக் கொடுக்க மாட்டார். பணியாதவனுக்கு கல்வி வராது. அதனால் பணத்தை பற்றி பேசுகிறேன். ஏன்னா ப பணத்திற்கு அதிபதி குரு, பணத்திற்கு அதிபதி குரு. ஏனால் பெரும்பணத்திற்கு அதிபதி குரு. அப்போ பெரும்பணத்திற்கு அதிபதி குருவாக இருக்கிற காரணத்தினால் இன்றைக்கி ஒரு அற்புதமான மந்திரம் சொல்கிறேன், பணம் வருவதற்கு. எல்லாரும் நல்லா குறித்து வச்சுக்கிடுங்க. குறித்து வச்சுட்டு என்ன சொல்கிறான், டெய்லி ஆயிரத்தெட்டு தடவை அழகாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா சம்மணம் போட்டு ஒரு ரெண்டு நெய் தீபம் போட்டு அந்த ரெண்டு நெய் தீபத்துலேயும் கொஞ்சம் தேன் ஊற்றிட்டு வடக்க பார்த்து உட்காந்து லலிதம் லம்போதரம், லலிதம் லம்போதரம், லலிதம் லம்போதரம். லலிதம்னா யார்? மகாலட்சுமி. லம்போதரத்துக்கு உண்டானவர் யார்? பிள்ளையார். இவர்களை ரெண்டு பேரும் லலிதம் லம்போதரம், லலிதம் லம்போதரம், லலிதம் லம்போதரம் என்று சொல்லி ஆயிரத்தெட்டு தடவை எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நித்தமும் சொல்கிறானோ அவனுக்கு பணம் வரும், அவனுக்கு பணம் வரும், அவனுக்கு பணம் வரும். ரெண்டாவது, எப்போ ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா மஞ்சள் கலர் மஞ்சள் கலர் வந்து என்ன சொன்னான்னா கவுரு கட்டினாலும் சரி, இந்த மாதிரி வந்து என்ன சொன்னான்னா மஞ்சளில் மோதிரம் போட்டாலும் சரி, ஏன்னா இது பூரா தங்கம் தங்கம். அப்போ தங்கத்துடைய கலர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மஞ்சள். அதனால தான் கையில் வந்து மோதிரம் போடணும், கழுத்தில் செயின் போடணும். இதெல்லாம் குரு ஆதிபத்தியம் உடையது. அதை முறையாக நீங்கள் வந்து கடைப்பிடித்தீர்கள் என்று சொன்னால், முறையாக கடைப்பிடிச்சு பாரு. சும்மா ஒரு அரை கிராமில் மோதிரம் போடுங்க, ஒரு ரெண்டு பவுனில் கழுத்தில் செயின் போடுங்க, இவர்களுக்கு பணத்தட்டுப்பாடு வராது. போராட்டம் இருக்கும். ஆனால் முடிவுரை வந்து என்ன சொல்கிற, இந்த கழுத்தில் கிடக்கிற இந்த இதுகள் என்ன சொல்கிறான்னா, ஏன்னா மோதிரத்தை கழட்ட மாட்டோம், வலது கையில் கிடக்கிறத கழட்ட மாட்டோம், கழுத்தில் கிடக்கிற செயினை கழட்ட மாட்டோம், குளிக்கும்போது அப்படியே தான் குளிப்போம். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யணும், ஒரு ஒரு மோதிரத்தை, தங்க மோதிரத்தை இரவு இரவு என்ன செய்யணும், ஒரு தண்ணி ஐம்பது மில்லி ஊற்றி அதில் ஒரு ஸ்பூன் தேன் ஊற்றி ஒரு மோதிரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா தங்க மோதிரத்தை உள்ளே போட்டு உள்ளே போட்டுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து மறுநாள் காலையில் எந்திரிச்சு எந்திரிச்சு என்ன செய்யணும், நல்லா வந்து என்ன சொல்கிறான்னா காலை கீழே வச்சிடக்கூடாது, காலை கீழே வச்சிடக்கூடாது. காலை கீழே வச்சோடனே பூமாதேவிக்கு உண்டா பூதா பூமாதேவிக்கு நமக்கு வந்து டச் ஆயிரும். அப்போ என்ன சொல்கிறான், அப்படியே தலைமாட்டில் இருக்கிற தண்ணியை கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா வெறும் இது பல்லு தேய்க்காமல் குளிக்கிறது குடிக்கிறது கொஞ்சம் சங்கடமாக இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல. அப்படி எந்திரிச்ச உடனே என்ன சொல்கிறான்னா காலை கீழே வைக்காமல் அப்படியே அந்த தண்ணியை எடுத்து மோதிரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா அந்த தங்கப் பொருளை வந்து என்ன சொல்ல எடுத்து தனியாக வைத்து விட்டு லேசாக உங்களுடைய ஆள்காட்டி விரலை வைத்து நன்றாக கலக்கி அப்படியே ஒரு நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ச்சியாக குடித்து வாருங்கள், அல்லது நூற்றி எட்டு நாள் குடித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் பணப்பற்றாக்குறை வராது, பணப்பற்றாக்குறை வராது, பணப்பற்றாக்குறை வராது. இதை ரெகுலராக செய்யணும். சில நேரங்களில் வந்து நமக்கு செய்யறதுக்கு மறந்துடுவோம், சோம்பேறித்தனம் ஆயிரும். அதனால் பணம் வருவதற்குண்டான ரகசிய மந்திரம், பணத்தை எப்படி திருஷ்டி கழிப்பது, இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு மனிதன் பெண்ணோ ஆணோ வீட்டில் கரெக்டாக செய்யுங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பணத்தட்டுப்பாடு வராது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் வி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.